கழுத்து வலிங்கிறது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பெரும் பிரச்சனையா இருக்கு. கழுத்து வலி தீரணும் சாமி, அதுக்கு என்ன பண்ணணும்?
வீட்டுல தனக்கு தானே சரி பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோட்டுக்கும்
கண்ணாடி போடுற பழக்கம் அப்பெல்லாம் வந்து 100 பேர் இருந்தா 2 பேர் கண்ணாடி போட்டிருப்பாங்க. இன்னைக்கு 100 பேர் இருந்தா 80 பேர் கண்ணாடி போட்டிருக்காங்க குழந்தைகளுக்கு.
இப்போ குழந்தைகளுக்கு
இது ஏன் வருது, என்ன காரணம், இதுக்கு தீர்வு இருக்கா?
கண்ணுல கோளாறுன்னு சொல்ல முடியாது. ரத்தத்துல விட்டமின் ஏ, கரோட்டின், ஒமேகா இந்த சத்து குறைபாட்டால் உண்டாகக்கூடிய ஒரு தற்காலிக குறைபாடு. சாமி இப்ப இது அனுபவத்தில் நடந்தது. இந்த எக்ஸசைஸை சொல்லி கொடுத்து டெய்லி 5 நிமிஷம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஒரு மாசம் கழிச்சு வராங்க. வந்தா 8 லைன் இருக்கும். 8 லைனும் படிச்சுட்டாங்க. ஒரு வாட்டி குணமாயிட்டுன்னு வைங்களேன், திரும்ப லைஃபுக்கு அவங்களுக்கு கண்ணாடி தேவைப்படாது.
குடிநோயாளிகள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வீட்டு வைத்தியமா இருந்துச்சுன்னா நம்ம உறவுகள் பார்த்து பயனடைவாங்க.
அருமையா கேட்டீங்க, அருமையா கேட்டீங்க. சரி, குடிய நுப்பாட்டணும். விரலி மஞ்சள் தூள் இருக்குண்ணா, சாம்பார் மஞ்சள், அந்த தூள் இருக்காண்ணா, அந்த தூள்ல தண்ணியை தெளிச்சு இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா கம்ப்ளீட்டா நீங்க மீண்டும் 100% ரெக்கவர் ஆயிடலாம்.
ஆமா, இந்த கிட்னி கொஞ்சம் ஃபெயிலியரா இருக்கு, இல்லை கிட்னியில வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்கு ஏதாவது எளிய வைத்தியம் இருக்கு?
ஒரு 1/4 கிலோ இஞ்சி வாங்கிட்டு வந்து, 1/4 கிலோ 1/2 கிலோ வாங்கிட்டு வந்து அதை நல்லா நசிக்கிறணும். தோல் சீவெல்லாம் வேண்டியதில்லை, நல்லா நசுக்கி.
சாமி, இந்த கல்யாணம் ஆச்சுனோடனே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது இல்லையா, அதுக்கு நீங்க முத்திரை சொல்லியிருக்கீங்க. அந்த முத்திரையை பத்தி நம்ம உறவுகள் சொல்லுங்க சாமி.
அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படுது.
அப்படின்னாலே செல்வம் அங்க குறைய ஆரம்பிச்சிடும்.
கணவன் உள்ளுக்குள்ள வலது கையில, அவருடைய வலது கையில.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்லுங்க.
சாமி, இப்போ ஐடி இண்டஸ்ட்ரியில் நிறைய எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்றாங்க. ஐடி இண்டஸ்ட்ரி இல்லைன்னா கூட லேப்டாப் இல்லாத வீடுன்னு எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லாம் ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த கழுத்து வலிங்கிறது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பெரும் பிரச்சனையா இருக்கு. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, அதெல்லாம் ஓகே. உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா வீட்டிலே பார்க்குற மாதிரி சில முத்திரைகள் மருத்துவம்லாம் சொல்லுவீங்க. இந்த கழுத்து வலி தீரணும் சாமி, அதுக்கு என்ன பண்ணணும்?
ஆமா ஆமா. இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 4 ஸ்டேஜ் கழுத்து வலி. அதாவது ஆமா, எதுவும் எந்த வியாதியுமே கிரேட் 1 2 3 4 4.
அப்படியா?
இப்ப இதுல ஸ்டேஜ் 3 4 அப்படின்னாக்க அவங்களுக்கு மயக்கம் இருக்கும்.
ஓ,
அந்த கிடினஸ் வரும், கீழே குனிஞ்சு நிமிந்தாங்கன்னா மயக்கம் வந்துடும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்.
அந்த பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்ற சிம்டம்ஸ்.
ஆமா, அது வந்துட்டு கிரேட் லெவல் 3. அவங்க எல்லாம் எங்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் வரணும்.
இல்ல அது தெரியும், இல்லைன்னா ஆபரேஷன் பண்ணுவாங்களே, அதெல்லாம் பண்ண சொல்லிடுங்க.
ஆமா, ஆப்ரேஷன் பண்ணி குஷன் வைப்பாங்க. அதெல்லாம் தேவையில்லை, நம்ம ட்ரீட்மெண்ட்ல சரி பண்ணிடுறோம்.
ம்
ஆனா இந்த கிரேட் 1 2 இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு வீட்டுல தனக்கு தானே சரி பண்ணிக்கலாம் அப்படி ஒரு விஷயம் இருக்கு.
ம் ம்
அதை நான் இப்போ அந்த வர்மத்திலேயே இருக்கு, நான் சொல்லித்தரேன். இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த ஆள்காட்டி விரல்ல நடுவாந்திரமா இருக்கு பாருங்க, மேல ஒரு கோடு, நடுவுல ஒரு கோடு, இந்த 2 கோட்டுக்கு நடுவுல கட்டை விரலை வச்சு அழுத்திக்கணும்.
ம் ம் ஆமா. ஆ.
இந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் நடுவுல கட்டை விரலை வச்சு அழுத்திக்கணும்.
ம்
அப்படி அழுத்தி நேரா ஸ்ட்ரைட்டா கையை வச்சுக்கிட்டு கழுத்தை மெதுவா லெப்ட்ல திருப்பணும்.
ம் ம்
முடிஞ்ச வரைக்கும் திருப்பி மெதுவா திருப்பி பின்னாடி உள்ள சிவத்தை பார்க்கணும் முடிஞ்ச வரைக்கும். அப்புறம் மெதுவா திருப்பிக்கிட்டு வந்து திரும்ப ரைட்ல திரும்பணும். இது போயிட்டு திரும்ப நேரா வந்துட்டாக்க ஒரு கவுண்டிங். இப்படி 3 கவுண்டிங், லெஃப்ட் போயிட்டு ரைட் போயிட்டு ஸ்ட்ரைட்டா வரணும். இங்க இந்த கட்டவரல் ப்ரெஷர் ஹெவியா கொடுக்கணும், சரிதானே? கை ஸ்ட்ரைட்டா இருக்கணும். அப்போ லெஃப்ட் ரைட்டு ஸ்ட்ரைட், இது ஒரு கவுண்டிங், லெஃப்ட் ரைட் ஸ்ட்ரைட் ரெண்டாவது கவுண்டிங், அதே மாதிரி மூணாவது கவுண்டிங். 3 கவுண்டிங் செஞ்சுட்டா போதும், கழுத்து வலி அப்பவே போயிடும், உடனே போயிடும்.
உடனே
நீங்க செஞ்சு பாருங்க, ஆயிரக்கணக்கான பேர் நல்லா பலனடைஞ்சிருக்காங்க சொல்லி கொடுத்து.
நிச்சயமா. அந்த தேர்ட் ஃபோர்த் கழுத்து வலினா அது என்ன ஸ்டேஜ், என்ன பிரச்சனை கொடுக்கும் அது?
அதாவது கழுத்து எலும்பு மொத்தம் 7, செர்விக்கல் போன் வந்துட்டு C1ல இருந்து C7 வரைக்கும் 7 எலும்பு கழுத்து எலும்பு. அந்த ஒரு எலும்புக்கும் இன்னொரு எலும்புக்கும் இடையில டிஸ்க்னு சொல்லியிருக்கும். அந்த டிஸ்க் வந்துட்டு டீஜெனரேட் ஆயிடும். அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டு கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ணிட்டு ஒரே மாதிரி, இல்லாட்டா அதிக சுமை தூக்குறவங்களுக்கு, தலைக்கு மேல சுமை தூக்குறவங்களுக்கு அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த டிஸ்க் டீஜெனரேட் ஆயிடுச்சுன்னா அதை குரோத் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால அதை வந்துட்டு எடுத்துட்டு அதிக அளவுல பாதிச்சிருந்துச்சுனாக்க இருக்கிற கொஞ்சம் விஷயத்தையும் கிளீன் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள குஷன் வச்சிருவாங்க, ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அது கூட வேண்டியது இல்லை. நம்ம வந்துட்டு நம்ம ட்ரீட்மெண்ட்ல அந்த தேவக்கணிகை எலும்பு ஒட்டி வர்ம செஞ்சு சாறு பூசி அந்த ஒத்தனை கொடுக்கறதுனால ஏன் உள்ளுக்குள்ள அது உருவாயிரும்,
இயற்கையாவே வந்துரும், இருக்கு,
இயற்கையாவே வந்துரும். ஒரு அதுக்கு ஒரு 6 மாசம் டைம் பிடிக்கும். ஆனா டெய்லி வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், அந்த மூலிகை ஒத்தனம் எடுத்துக்கணும்.
அதுக்கு வந்து வாங்கிட்டு போயிடணும்.
ஆமா, அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ரேஞ்ச். அது லேசா குனிஞ்சிட்டு இருந்தா மயக்கம் வருதா, அந்த மாதிரி கண்டிஷன்ல உள்ளது. அது வேண்டியது இல்லை. மோஸ்ட்லி பாதிக்கிறவங்க இந்த கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றவங்க அந்த கிரேட் 1 கிரேட் 2 தான், புரியுதானே?
அந்த கழுத்து வலி ரொம்ப வருது,
அதுக்கு மருந்து மாத்திரையிலே இருப்பாங்க, ஊசியில இருப்பாங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இந்த எக்ஸசைஸ டெய்லி ஒரு காலையில ஒரு 3 வாட்டி, சாயந்தரம் ஒரு 3 வாட்டி பண்ணிடணும். கழுத்து வலியே வராது, இருந்தா சரியாயிடும்.
இப்ப எந்திரிச்ச உடனே பண்ணிடணுமா அதை?
இல்ல இல்ல, எழுந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் வார்ம் அப்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செய்யணும்.
செஞ்சாங்கன்னா அதுல ஒரு ரிலீஃப் ஆயிரும்.
ரிலீஃப் ஆயிடும்.
சூப்பர் சாமி, சூப்பர். அதே மாதிரிதான் இந்த கண்ணாடி போடுற பழக்கம். அப்பெல்லாம் வந்து 100 பேர் இருந்தா 2 பேர் கண்ணாடி போட்டிருப்பாங்க. நீங்க 100 பேர் இருந்தா 80 பேர் கண்ணாடி போட்டிருக்காங்க
குழந்தைகளுக்கு.
இது ஏன் வருது, என்ன காரணம், இதுக்கு தீர்வு இருக்கா?
ரைட். இப்போ நம்ம இப்போ ஒரு ஒரு புத்தகத்தை இப்படி படிக்கணும். பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, வயசானவங்க ஒரு 50 வயசுக்கு மேல உள்ளவங்க இப்படி எட்ட வச்சு படிப்பாங்க. அதுதான் பிளஸ், அதுதான் சாலேஸ்வரம் மூப்பின் காரணமாக வரக்கூடிய கண்ணில் உள்ள ஒரு கோளாறு. இப்ப குழந்தைங்க எப்படி வச்சு படிக்க முடியாம கிட்ட வச்சு படிப்பாங்க, இது மைனஸ். இது கண்ணுல கோளாறுன்னு சொல்ல முடியாது. ரத்தத்துல விட்டமின் ஏ, கரோட்டின், ஒமேகா இந்த சத்து குறைபாட்டால் உண்டாகக்கூடிய ஒரு தற்காலிக குறைபாடு அப்படி வேணா வச்சுக்கலாம்.
சரிதானே? இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க, இங்க நம்ம வந்துட்டு ஒரு சிகிச்சை கொடுக்குறோம்.
வர்ம சிகிச்சை கண்ணாடியா வச்சிருப்பீங்க முன்னாடி.
தொடு வர்ம சிகிச்சை கொடுக்குறோம். இப்போ வச்சிருக்கேன்.
இங்க இல்லையே, புது ஆபீஸ்ல இல்லையே.
<laughs> எல்லாம் மூட்டை கட்டி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் கண்ணாடி வச்சிருக்கேன்.
ம்
நான் கண்ணாடி போட்டிருக்கவங்க வாங்கி வச்சிருக்கேன் முதல் நாள்.
ம்
இப்போ அவங்களுக்கு தொடு வர்ம சிகிச்சை கொடுத்து அவங்களுக்கு வந்துட்டு இப்போ மொத்தம் ஒரு 8 லைன் உள்ள ஒரு சார்ட்டை காமிச்சு படிக்க சொல்லுவோம். இப்போ ஒரு 2 லைன் படிக்கிறான் பையன், 3வது லைன் படிக்க முடியலன்னு வைங்களேன். நான் இப்போ தொடு வர்ம சிகிச்சை கொடுத்துட்டு வந்து கையோடவே படிக்க சொன்னா 3வது லைன் படிப்பான்.
ம் ம்
அந்த அந்த 5 நிமிஷத்துலயே அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆயிட்டே வரும். இதுக்கு வந்துட்டு நம்ம தொடு வர்ம சிகிச்சைக்கு அந்த கண்ணுக்கு சிகிச்சை கொடுக்குறோம். இதை என்ன பண்றோம்னாக்க, இந்த மைனஸ் உள்ளவங்களுக்கு ஒரு 25 வயசுக்கு உள்ள உள்ள குழந்தைகளுக்கு கண்ணாடி போட வேண்டாம், கண்ணாடி என்கிட்ட கொடுத்துடணும் முதல் நாள். நான் இந்த தொடு வர்ம சிகிச்சை கொடுப்பேன், கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகும். வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு மாசம் ஒரு முறை வரணும்.
அப்புறம் வீட்டுல பண்ற மாதிரி சில பயிற்சிகள் கொடுப்பீங்களா?
ஆமா, வீட்டுல பண்ற மாதிரி செல்ஃபா சில பயிற்சிகள் கொடுப்பேன். கண்ணை மூடி திறக்க, இறுக்கி மூடி திறக்கணும், அவ்வளவுதான். அது வந்துட்டு ஒரு 200 வாட்டி பண்ணணும், அதை ஒரு மணி நேரத்துக்கு பண்ணணும்.
அது நீ தொடு சிகிச்சை கொடுத்ததுக்கு அப்புறம்.
ஆமா, அந்த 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 எக்ஸசைஸ் பண்ணிட்டாங்கன்னாக்க ரொம்ப ஷார்ட். நான் ஒரு வருஷம் சொல்லுவேன், அதுக்குள்ளேயே குணமாயிடும். அதுக்குள்ளேயே குணமாயிடும்.
நீ ஒரு வருஷங்கிறது 12 வாட்டி வரதானே சொல்றீங்க.
இப்போ ஒரு உதாரணம் சொல்றீங்களா? இப்போ இந்த எக்ஸசைஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த எக்ஸசைஸை இப்ப நான் ஒரு மணி நேரம் பண்ணணும்னு நான் சொல்றேன். ஆரம்பத்துல நான் என்ன சொல்வேன்னா, 20 வாட்டி பண்ணுங்க போதும்னு சொல்லுவேன்.
20 வாட்டியா?
20 முறை பண்ணுங்க, அது ஒரு 5 நிமிஷத்துக்கு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ பெங்களூர்ல இருந்து ஒரு அம்மா 2 பொண்ணுங்களை கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்தாங்கன்னா எல்லாருக்கும் வந்துட்டு -6 கிட்ட இருக்கு. 3 பேரும் கண்ணாடி போட்டிருக்காங்க. அந்த இளம் தாய்.
ஆமா ஆமா, நிறைய பேர் போட்டிருப்பாங்க.
அந்த அம்மாவும் போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஏன் கண்ணாடியும் கழட்டுங்கன்றாங்க. நான் 25 வயசுக்கு உள்ள உள்ளவங்களுக்கு தான் கண்ணாடி கழட்டுறேன், உங்களுக்கு கழட்ட முடியாதுன்னு நான் சொல்றேன். இல்ல இல்ல பரவாயில்ல, நீங்க எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு 3 கண்ணாடியை வாங்கி வச்சுக்கிட்டு ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறேன். அவங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் உள்ள லெட்டரே படிக்க முடியல, ஃபர்ஸ்ட் லைன் லெட்டரே படிக்க முடியல என் சார்ட்ல. ஆமா, -6 தாண்டி இருக்கு. சரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள்ட்ட சொல்றேன், எல்லாருக்கும் நான் ஒரு வருஷம் டைம் சொல்லுவேன், உங்களுக்கு 2 வருஷம் ஆகும், பவர் ஜாஸ்தியா இருக்கு, மாசம் மாசம் வந்துருங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரி வந்துடுறேன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாங்க. சாமி இப்போ இது அனுபவத்தில் நடந்தது, இந்த எக்ஸசைஸை சொல்லி கொடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு பண்ணுங்க, 20 வாட்டி பண்ணிட்டு வந்துருங்க, டெய்லி 5 நிமிஷம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஒரு மாசம் கழிச்சு வராங்க. வந்தா 8 லைன் இருக்கும், 8 லைனும் படிச்சுட்டாங்க. 10th படிக்கிற பொண்ணு, சின்ன பொண்ணு படிச்சுட்டு, +2 பொண்ணு படிச்சுட்டு, அம்மாவும் படிச்சுட்டாங்க.
நான் கேட்கிறேன், எப்படி இது சாத்தியம்? இது என் லைஃப், நானே கூட ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா என் சர்வீஸ் அப்படி நடந்ததே இல்லையே, ஒரே மாசத்துல குணமாயிடுச்சு.
ம்.
என்ன நடந்துச்சு? ஏதாவது மருந்து ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கிறேன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அந்த 5 நிமிஷம் பண்ண சொன்னீங்கல்ல, அதை நாங்க 3 மணி நேரம் பண்ணோம். நாங்க 3 பேர் இருக்கோம், ஆளுக்கு 1 மணி நேரம்னு கணக்கு பண்ணி 5 மணிக்கு உட்காருவோம். 8 மணிக்கு அலாரம், போன்ல அலாரம் செட் பண்ணிட்டு 3 பேரும் உட்காந்து ரவுண்டா உட்காந்து அந்த எக்ஸசைஸை வந்து நான் ஒரு 10 வாட்டி செய்வேன், நான் நிப்பாட்டிக்குவேன். அவள் 10 வாட்டி செய்வா, நிறுத்திக்குவா. அவள் 10 வாட்டி செய்வா, நிறுத்திக்குவா. அப்புறம் நான் வந்து 20 வாட்டி செய்வேன், அவள் 25 வாட்டி செய்வா, அவள் 30 வாட்டி செய்வா. இப்படி ஒரு அந்த அலாரம் அடிக்கிற வரைக்கும் ரெஸ்ட் கொடுத்து ரெஸ்ட் கொடுத்து 3 பேரும் தொடர்ந்து பண்ணிட்டு இருப்போம். அலாரம் அடிச்சா நிப்பாட்டிடுவோம். நிப்பாட்டி குறிச்சிக்கிட்டே வருவோம், யார் எவ்வளவு பண்ணோம்னு சொல்லி. கடைசியில குறிச்சி டோட்டல் போட்டு அதுல யாரு கூட பண்ணியிருக்காங்க அவங்க தான் வின்னர் அப்படின்னு ஒரு கேமா விளையாண்டு கொண்டு போனோம்.
ஒரு கேமா விளையாண்டாங்க அவங்க.
ஆனா அந்த அப்ப ஒரு ஆளுக்கு 1 மணி நேரம் ஆகுது. இதை பண்ணிட்டா ஒரே மாசத்துல குணமாகுது.
ம். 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 ம்.
ஆனா யாரும் சின்சியரா பண்ண மாட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும், சின்சியரா யாரும் இந்த எக்ஸசைஸை பண்றது இல்லை.
ம்.
அவங்க பண்ணிட்டாங்க. அதுல இருந்து நான் என்ன வரவங்களுக்கு பூரா நான் சொல்லிடுவேன், இந்த கதையவும் சொல்லி இது நடந்துச்சு என் லைஃப்ல, அதனால நீங்க 1 மணி நேரம் பண்ணீங்கன்னா ஒரே மாசத்துல ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிடும்
ம்.
அப்படின்னு சொல்லியே ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன்.
ம்.
தொடுவர்ம சிகிச்சை கொடுத்த பிறகு விட்டமின் ஏ, கரோட்டின், ஒமேகா இந்த சத்துக்கள் சேர்ந்த வர்ம நேத்திர லேகியம் அப்படின்னு ஒரு லேகியம் இருக்கு.
ம். ம்.
அந்த லேகியத்தையும் கொடுத்துருவோம். டெய்லி காலையில ஒரு உருண்டை, சாயந்தரம் ஒரு உருண்டை, ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுருங்க அப்படின்னு சொல்லி அதையும் சைமல்டேனியஸா பிளட்ல அந்த சத்து சேர்ந்துரும், ஈஸியா குணமாயிடும்.
அருமை, அருமை.
ஆமா, ஒரு வாட்டி குணமாயிட்டுன்னு வைங்களேன், திரும்ப லைஃபுக்கு அவங்களுக்கு கண்ணாடி தேவைப்படாது,
ம். ம். ம்.
பவர் கிளாஸ் தேவைப்படாது.
ம். ம். ஒரு அருமை, அருமை.
ஆமா, இது யாருக்கு பண்றோம்னாக்க 25 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான்.
சரி, இது மேக்ஸிமம் ஏஜ் சொல்லிட்டீங்க. மினிமம் எந்த ஏஜ்ல இருந்து வரணும்? ஏன்னா இப்போ 3 வயசு 4 வயசு பிள்ளைய கண்ணாடி போட்டுட்டு இருக்கே.
வரலாமே.
3 வயசு 4 வயசு பிள்ளைங்க பண்ணலாமா?
வரலாம் வரலாம் வரலாம்.
Okay, okay, okay. ஏன்னா அதை கேட்டுக்கணும், இல்லைன்னா உறவுகள் கேட்டுருவாங்க, சார் என் பிள்ளை 3 வயசு கூட்டு வரலாமான்னு கேட்டுருவாங்க.
ஆமா,
அதனால அதை கேட்டுக்கிறேன்.
வரலாம் வரலாம்.
இன்னொரு பெரிய விஷயம், குடிநோயாளிகள்.
ம்
அவங்க தெரிஞ்சு குடிக்கல, யாரும் போய் குடிச்சு நம்ம பெரிய சாதனை பண்ணி கப்பு வாங்கணும்னு சொல்லி குடிக்கல. ஆனா அது பழக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க, பழக்கத்திலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க, முடியல.
ம்
அவங்களுக்கு ஏதாவது ஒரு வீட்டு வைத்தியமா இருந்துச்சுன்னா நம்ம உறவுகள் பார்த்து பயனடைஞ்சுக்கலாம்.
அருமையா கேட்டீங்க, அருமையா கேட்டீங்க. இப்ப இதுக்கு 2 விஷயம் நான் சொல்றேன்.
ம்.
ஒண்ணு, குடியை நிறுத்துறதுக்கு ஒண்ணு.
ம்.
இப்போ குடிச்சதுனால அவங்களுக்கு கல்லீரல் கெட்டு போயிருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. அதுவும் இருக்கு சாமி. விடணும்னு நினைச்சாலும் விட முடியாது, கை நடுக்கம் வந்துடும்.
அதை ஒரே நாள்ல டீடாக்ஸ் பண்றதுக்கு ஒரு ஒண்ணு சொல்றேன்.
ம். அருமை. எங்க உறவுகள் புண்ணியம் செய்தவர்கள் பார்த்துக்குவாங்க.
ஒரே டோஸ் தான்.
ம்.
இப்போ கல்லீரல் எவ்வளவு பெரிய பாதிப்பு இருந்தாலும் இந்த ஒரு டோஸ் மருந்து குடிச்சாச்சுன்னா ஒரே டோஸ்ல டீடாக்ஸ் ஆயிடும், முழுமையா 100% டீடாக்ஸ் ஆயிடும்.
ம் ம்
அதாவது சோத்து கத்தாழை, சோத்து கத்தாழை இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய அடிப்பகுதி வேர் இருக்குல்ல, அதுல கிழங்கு மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
அதுல ஒரு ஜான் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துங்க.
ம்
சில சோற்று கற்றாழையில சின்னதா இருக்கும் கிழங்கு, சில இதுல பெருசா 5 அடி நீளமா இருக்கிறது கூட இருக்கு.
ம் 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 ம்
நமக்கு தேவை ஒரு ஜான் அளவுக்கு உண்டான அந்த சோற்று கற்றாழைக்கு கீழே இருக்கக்கூடிய கிழங்கு, ஆணிவேர் எடுத்து அதை கழுவிட்டு நாலா கட் பண்ணி நசுக்கி நச்சு தண்ணியில ஒரு 1/2 லிட்டர் தண்ணியில போட்டு ஒரு ஸ்பூன் சீரக பொடி போட்டு நல்லா சுண்ட கொதிக்க வச்சு பாதியா வற்ற வச்சு இப்போ வந்துட்டு அதை 1/2 லிட்டரு 1/4 லிட்டரா இருக்கும், ரைட்டா?
ம் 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 ம்
வடிகட்டி ஆத்தி நல்லா ஆத்தி காலையில வெறும் வயிற்றுல ஒரு டோஸ் குடிச்சா போதும், அவ்வளவுதான்.
ம்
லிவர் வந்துட்டு 100% டீடாக்ஸ் ஆயிடும்.
ம். இன்னும் ஒரு வாட்டி தெளிவாகவே சொல்லிருங்களேன், ஏன்னா நம்ம உறவுகள் பார்த்துக்கிட்டோம்.
அதாவது சோற்று கற்றாழை, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய வேறு, அது ஆணி வேர், சரிதானே?
ம் ம் ம். ஆணி வேருங்கிறது ஊசியா இருக்கிறத சொல்றீங்க.
ஆணி வேருங்கிறது கிழங்கு போல இருக்கும்.
ஆ.
அது காடுகள்ல இயற்கையா வளரும் பாத்தீங்களா சோத்து கத்தாழை.
ம் ம்
அப்ப பூமிக்கு மேலதான் அது கிடக்கும் அந்த வேறு.
ம்
அதுல இருந்து சல்லி வேறு தான் பூமிக்குள்ள போகும்.
ம் ம்
அது கிழங்கு மாதிரி இருக்கும். அந்த கிழங்கு எடுத்துக்கணும், சரிதானே?
ம் ம்
அந்த கிழங்குல ஒரு ஜான அளவுக்கு உள்ள கிழங்கை வெட்டி எடுத்துக்கோங்க, அது போதும் உங்க வைத்தியத்துக்கு.
ம் ம்
அதை கழுவிட்டு நாலா கட் பண்ணி அம்மியில வச்சு நசுக்கிட்டு அதை சட்டியில போட்டு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு சீரக பொடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும்.
ம் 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 ம்.
நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு கொதி வந்து சிம்ல வச்சுட்டீங்கன்னு வச்சுங்க, 3/4 மணி நேரம் வச்சீங்கன்னா அது அந்த 1/2 லிட்டர் 1/4 லிட்டரா சுண்டிடும்.
சுண்டிரும். சுண்டிரும்.
இப்ப இறக்கி வச்சு நல்லா ஆறின பிறகு துணியில ஃபில்டர் பண்ணி வடிகட்டி ஆற வச்சு குடிச்சிருங்க.
ம் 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 ம்
காலைல வெறும் வயிற்றுல, டீ காஃபி எல்லாம் குடிச்சிருக்க கூடாது, வெறும் வயிற்றுல குடிச்சிருங்க, அவ்வளவுதான். அந்த ஒரே நாள் கஷாயத்துல லிவர் 100% டீடாக்ஸ் ஆயிடும்.
ம் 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 ம்.
சரிதானே? ரைட்டா?
சூப்பர்.
ஆமா, இது பெரிய மிராக்கெல்லாம் நான் பண்ணியிருக்கேன்.
ம்
மஞ்சக்காமாலையில பாதிக்கப்பட்டு சாப்பிடவே முடியாம 3 மாத காலம் சாப்பாடே இல்லாம கிட்டத்தட்ட
ம்
பயணத்துக்கு ரெடியான ஒரு கேஸ 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு டோஸ் மருந்து காப்பாத்திருக்கு. இது குடிச்ச கையோட 15 நிமிஷத்துல பசிக்கும்.
ம்
பசிச்சா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உப்பு இல்லாம கஞ்சி குடிக்க சொல்லுவோம்.
ம் ம்
மஞ்சக்காமாலையில பாதிக்கப்பட்டவங்களை ஒரு நாள் மட்டும் 3 வேளையும் உப்பு இல்லாம கஞ்சி குடிங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
அவ்வளவுதான், அதோட சரியாயிடுவாங்க.
இப்ப கூட பண்றீங்கல்ல, ஒரே டோஸ் தானே?
பண்றேன், ஆமா பண்ற.
ஆ.
மக்களின் நலன் கருதி இதை வந்துட்டு வெளியிலேயே சொல்லிட்டேன்.
ம்
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
எல்லாருமே பயன்படுத்திக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக.
ம். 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 நிச்சயமா.
இப்ப இந்த இடத்துல உறவுகளுக்கு ஒரே ஒரு தகவல் நான் சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க.
இப்ப இது போன்ற நான் டிப்ஸ் கொடுக்கும்போது சில சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, இது எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நான் நிறைய பேருக்கு பதில் சொல்லிட்டு இருப்பேன். அப்ப இந்த ஃபோன் வரும், இப்படி சொல்லியிருக்கீங்களா, அது உண்மையா, செஞ்சு பார்க்கலாமா?
ம். ம். நம்ம உறவுகள் தெளிவா இருப்பாங்க சார்.
சரி, இதுக்கு முன்னாடி
விருப்பப்பட்டவர்கள் அதை செஞ்சு பார்க்கட்டும், விருப்பப்படாதவர்கள் செய்ய மாட்டாங்க. அது நம்ம உறவுகள் தெளிவா இருப்பாங்க.
கண்டிப்பாக ஒரே டோஸ் மருந்துல 100% குணமாயிடும். அதுல உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றம் கூட வேண்டாம்.
அதுக்கப்புறம் பத்தியம் இதெல்லாம் இருக்கணுமா?
ஒரு நாள் பத்தியம், ஒரு நாள் மட்டும் உப்பு இல்லாம கஞ்சி குடிக்கணும்.
ம்.
யாரு மஞ்சள் காமாலை பேஷண்ட்டுக்கு சொல்றேன், இந்த மது பிரியர்களுக்கு அதெல்லாம் வேண்டியதில்லை, அதெல்லாம் வேண்டியதில்லை.
ம். ஆமா. ஆ. ம்.
கஷாயத்தை குடிச்சிட்டா விட்டுற வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
ம். ம்.
அந்த லிவர் தொந்தரவு இருக்காது.
ம். ம்.
சரிதானே?
ம். மஞ்சக்காமாலை பேஷண்ட்டுக்கு இது இருக்கு.
மஞ்சள் காமாலை பேஷண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு நாள் மட்டும் உப்பு இல்லாத கஞ்சி 3 வேளையும், அவ்வளவுதான்.
உப்புலா கஞ்சி. ஆ. ம். ஆ.
அதோ அந்த ஒரு டோஸோட போதும், லிவர் கம்ப்ளீட்டா குணமாயிடும், ரத்தமும் சுத்தமாயிடும்.
ம். அருமை. ம்.
ரைட்டா?
ம்.
ரைட்டு. சரி, குடியை நிப்பாட்டணும், நிறுத்தணும்.
நிறுத்துறதுக்கு எல்லாம் ஆசைப்படுவாங்க, ஆனா முடியாது. அதுல மாட்டி குடும்பத்துல பல சிக்கல்கள் ஆயிரும்.
அதான் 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 இதுல ஆசைப்படுறவர் தான் முக்கியம்.
ஆமா.
நான் குடியை விடணும்னு ஆத்மார்த்தமா நினைக்கக்கூடியவருக்கு உண்டான வைத்தியத்தை நான் சொல்றேன்.
ம். ம். ம்.
சரியா?
அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
இல்ல இல்ல, சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவருக்கு தெரியாம ஏதாவது மருந்து சாப்பாடுல போடணும்.
இல்ல இல்ல, அதெல்லாம் வேணாம். நம்ம சொல்ல போறது வந்து குடியை நிப்பாட்டணும்னு ஆசைப்படுற குடிநோயாளியா இருக்காரு.
மதுப்பிரியருக்கு, மதுப்பிரியர்.
ம். ம். மதுப்பிரியர்களுக்கு. ம்.
இப்ப என்னன்னா, விரலி மஞ்சள் தூள் இருக்குண்ணா, சாம்பார் மஞ்சள், அந்த தூள் இருக்காண்ணா, அந்த தூள்ல தண்ணியை தெளிச்சு அதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு உருட்டி எடுத்துடணும்.
ம். ஆமா. நீங்க சொல்ற விராலி மஞ்சள்ங்கிறது நம்ம கொடுத்து அரைச்சு எடுத்துட்டு வரணும், காய வச்சு அரைச்சு எடுத்துட்டு வரணும்.
ஆமா ஆமா,
கடையில விற்கிற வாங்கி போடக்கூடாது.
இல்ல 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 இல்ல, நம்ம
நம்ம காய வச்சு ரைஸ் மில்ல கொடுத்து அரைச்சு வாங்கிட்டு வரணும்.
ஆர்கானிக்கா.
ம்.
ரைட், அதான் கடையில குவாலிட்டியா இருந்தா கூட ஓகே தான்.
ம். ம்.
அது எப்படி இருந்தாலும் செஞ்சுக்கலாம்.
இல்ல இல்லைன்னா நம்ம செஞ்சுக்கலாம்ல. ம்.
இந்த விராலி மஞ்சள் தூள்ல தண்ணியை தெளிச்சு பிசைஞ்சு உருட்டி எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்துக்கணும்.
உருண்டையா?
ஒரு அந்த மஞ்சள் தூளை அவ்வளவு பெருசுக்கு.
ஆ. இவ்வளவு பெருசு. ம்.
ஆமா, இதை என்ன பண்ணணும், வாய் கொள்ளாம வாயை திறக்க சொல்லி வாய்க்குள்ள திணிக்கிற மாதிரி போடணும்.
ம்.
ஏன்னா ஃபுட் பைப்ல அதை உரசிக்கிட்டே போற மாதிரி பண்ணணும்.
ம். ம். ம்.
போட்டு உள்ள போட்டு தண்ணியை மட்டும் ஊத்தி குடிக்க சொல்லி முழுங்க சொல்லணும்.
அது ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் முழுங்கணும்.
ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்.
ம்.
அது முழுங்கும் போதே கொமட்டிக்கிட்டு வரும்.
ம்.
சரிதானே?
ம்.
அப்போ அதை குமட்டும் போதே நம்ம அது சைக்காலஜிக்கலா வந்துட்டு அந்த அந்த பிராண்டிய நீ குடிக்கிற சாராயத்தை நினைச்சுக்க அப்படின்னு சொல்லும்போது அந்த நினைப்போட இந்த குமட்டலும் சேர்ந்து சைக்காலஜிக்கலா ஒரு வேலை செய்யுது.
ம்.
அது முழுந்ததுக்கு அப்புறம் திரும்ப அவங்களால குடிக்க முடியாது.
ம். ஒரு நாளைக்கு ஒரு உருண்டை தானே?
ஒரு உருண்டை 3 நாள் தான்,
அதான் ஒரு நாளைக்கு ஒரு உருண்டைன்னு 3 நாளைக்கு மட்டும் எடுத்துக்கணும்.
3 நாள் போடணும், அவ்வளவுதான்.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் வேண்டியது இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் அவர் நினைச்சாலும் குடிக்க முடியாது.
அவரே நினைச்சாலும் அவர் அறியாமலேயே கொமட்டிடுவாரு, வாய்க்கிட்ட கொண்டுட்டு போக முடியாது. அதை சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ம் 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 ம்
இதுதான்.
ம்
இதுக்கு துணிஞ்சிட்டாருனாக்க இந்த வைத்தியத்தை பண்ணிக்கலாம், ஒரு கெடுதலும் இல்லை.
ம். இதை பண்ணிட்டு நம்ம சொன்ன டீடாக்ஸ் மெத்தடும் பண்ணிட்டாருன்னா லைஃப் ரெஃப்ரெஷ் ஆகி திருப்பி ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஃபர்ஸ்ட் டீடாக்ஸ் பண்ணிடணும். டீடாக்ஸ் பண்ணிட்டு இதை பண்ணிட்டாக்க போதும், லைஃப்ல குடிய மறந்துட வேண்டியதுதான்.
அருமை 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 அருமை. நம்ம உறவுகள் இதனால் நிறைய பயன்படுவாங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த குடின்னு சொல்றப்பதான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த கிட்னி கொஞ்சம் ஃபெயிலியரா இருக்கு, இல்ல கிட்னியில வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்கு ஏதாவது எளிய வைத்தியம் இருக்கா?
சிறப்பு, ரொம்ப எளிமையா அருமையா கேட்டீங்க. இதுக்கு ஒரு வித்தையை நான் சொல்லித்தரேன். அதாவது டயாலிசிஸ் பண்றதுக்கு முன்னாடியே ரெடி ஆகிடணும். இங்க பாருங்களேன், நீங்க யூரின் போகும்போது சிலருக்கு நுரைக்கும், சோப்பு நுரை போல நுரைக்கும்.
ம் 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 ம்
அவங்க யூரின் போன இடத்துல சோப்பு நுரை போல இருக்கும்.
ம்
அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு கிட்னி செல்ஸ் கரையுதுன்னு அர்த்தம். கிட்னி புரோட்டீன் லீக் ஆகுது அப்படின்னு அர்த்தம்.
ம்
புரோட்டீன் லீக் ஆகுதுன்னா என்ன? புரோட்டீன் அதிகமாக வெளியேறதுனாக்க கிட்னி செல்ஸ் குறையுது, கரையுது, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
அப்பவே உஷாராயிடணும், சரிதானே? காலில் கொஞ்சம் வீக்கம் வரும், அழுத்தினா பல்ல விழும் அப்படின்னா கிட்னி பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு.
ம் ம் ம்
வலி நிவாரண மருந்துகள், வீரியமிக்க வலி நிவாரண மருந்துகள் இந்த வேலையை பார்த்து விட்டுரும், கிட்னியை போட்டு விட்டுரும்.
ம் ம்
சரி, இப்ப இதுல என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க, நீங்க டயாலிசிஸ்க்கு போறதுக்கு முன்னாடியே நீங்க உஷாராயிரணும். டயாலிசிஸ் போயிட்டா ஒன்றும் செய்ய முடியாது.
ம்
போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த வைத்தியத்தை பண்ணலாம். எளிமையா ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நான் எத்தனையோ பேரை குணமாக்கி முழுமையாக்கி இருக்கிறேன். நான் ஈஸியான விஷயம், நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கோங்க. இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா கம்ப்ளீட்டா நீங்க மீண்டும் 100% ரெக்கவர் ஆயிடலாம். ரைட் தானே? வலி நிவாரண மருந்துகள் ஏதாவது எடுத்துக்கிட்டு இருந்தா அதை முதல்ல நிப்பாட்டணும்.
ம். தடான்னு நிப்பாட்ட முடியாதுல்ல.
அது வேற வழி இல்லை. அதுக்கு பதிலாக நீங்க வீரியமிக்க மருந்து
அவங்ககிட்ட வாங்கிக்கலாம், சஜஷன் வாங்கிக்கலாம்.
இப்போ முதுகு பகுதியில கிட்னி, அந்த அந்த விழா பகுதிக்கு கீழே தான் கிட்னி இருக்கு.
அது கூகுளில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
அவ்வளவுதான். ஆமா, முதுகுல குப்புற படுக்க வச்சு, யாராவது உட்கார வச்சு ஒரு 1/4 கிலோ இஞ்சி வாங்கிட்டு வந்து, 1/4 கிலோ அரை கிலோ வாங்கிட்டு வந்து அதை நல்லா நசுக்கிறணும். தோல் சீவெல்லாம் வேண்டியதில்லை, நல்லா நசுக்கி அதை சுத்தமான வெள்ளை துணியில போட்டு மூட்டை கட்டி அதை என்ன பண்ணணும்னாக்க தோசைக்கல்ல நேராக கொண்ட வச்சோம்னா துணி கருகிரும்.
ம் ம்.
அது கருகாம இருக்கணும்னா ஒரு பவுல்ல தண்ணி வச்சுக்கணும். இந்த பவுல்ல இந்த தண்ணியை தொட்டுக்கணும். இந்த மூட்டையை, இஞ்சி மூட்டையை தண்ணியில டிப் பண்ணிட்டு தோசைக்கல்ல வச்சு சூடு ஏற்றிக்கிட்டு கையில தட்டி பார்த்து பொறுக்கிற சூட்ல இந்த பக்கம் முதுகுல கிட்னி உள்ள பகுதியில 1/4 மணி நேரம் ஒத்தடம் கொடுக்கணும்.
தொட்டுக்கணும். ம்
பொறுமையா, சூடு கம்மியாவே, கொப்பளிச்சிடக்கூடாது.
ம் ம்.
ரைட்டு. திரும்ப திரும்ப ஹீட் பண்ணி ரீஹீட் பண்ணி ரீஹீட் பண்ணி அந்த ஒத்தடம் கொடுக்கணும். திரும்ப முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த பக்கத்துக்கு போகணும்.
அடுத்த பக்கத்துல ஒரு 1/4 மணி நேரம் ஒத்தடம். மொத்தத்துக்கு அரை மணி நேரம். காலையில 1/2 அன் அவர் ஒத்தடம் கொடுக்கணும், ஈவினிங் 1/2 அன் அவர் ஒத்தடம் கொடுக்கணும். இதை பண்ணிட்டு வரும்போதே புனர்நவாதி கஷாயம், நல்ல புனர்நவாதி அரிஷ்டம் அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில கிடைக்கும்.
ம். ம். ம்.
டானிக் மாதிரி கொடுப்பாங்க.
ம்.
அதை வாங்கிட்டு வந்து டெய்லி காலையில ஒரு அவுன்ஸு, ஈவினிங் ஒரு அவுன்ஸு சரிபாதி தண்ணியில கலந்து குடிச்சிடணும்.
ம்.
புனர்நவா அரிஷ்டம்
ம்.
அல்லது புனர்நவா கஷாயம், ரைட்டு.
ம்.
அதை குடிச்சிட்டு வரணும். இந்த இஞ்சி ஒத்தரை கொடுத்து இந்த இஞ்சி ஒத்தரத்தை கொடுத்துட்டு வரணும். நீங்கள் யூரின் போகிறத கவனிச்சுட்டே வரணும்.
ம்.
ஒரு கட்டத்தில் யூரின்ல நுரை குறைய ஆரம்பிக்கும்.
ம்.
நுரைக்கிறதெல்லாம் நின்றோம்.
ம். ம்.
சரியா? கால் வீக்கமும் ஒடிஞ்சிரும்.
ம்.
இப்போ உங்கள் கிட்னி பழையபடிக்கு ரீஜென்ரேட் ஆகி ரெஜுவினேட் ஆகி கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ம்.
மீண்டும் உங்களுக்கு மறுவாழ்வு கிடைச்சி போச்சுன்னு அர்த்தம்.
ம். இதெல்லாமே போகர் நூல்ல கொடுத்துருக்கிறது தான்.
எல்லாமே சித்தர்கள் அவ்வளோ அற்புதம் நிகழ்த்திருக்காங்க. போகருடைய சப்த காண்டத்துல உங்களுக்கு பார்ட் பார்ட்டா பிரிச்சு மேய்ஞ்சிருக்காரு.
ம்.
ஏன்னா அது அவருடைய அருள் பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயங்கள் எல்லாம் புரியும்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அவர் கொடுத்த அற்புத பொக்கிஷம் தான், போகருடைய பொக்கிஷங்கள் தான் எல்லாம்.
நிச்சயம். நிச்சயமா, நிச்சயமா. நம்ம உறவுகள் இதன் மூலமா நிறைய பயனடையணும். இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்கோம்.
இதை நான் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்து அவங்க செஞ்சு பார்த்து சௌரியமான பிறகு எனக்கு ஃபோன் பண்ணி நன்றி சொல்லியிருக்காங்க ஆயிரக்கணக்கான பேர்.
ம். ம். ம்.
சரியா? இல்ல சாமி, சில பேர் என்ன பண்ணுவாங்க, நாங்க அதுல ரிஸ்க் எடுக்கல, நாங்க நேரா வரோம், நீங்க பண்ணிருங்க அப்படின்வாங்க.
ம்.
சரி வாங்கன்னு சொல்லி அதை அங்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா. ஏன்னா இப்ப நுரை வர்றப்ப அவங்க சுதாரிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா,
நீங்க டயாலிசிஸ்ங்கிறது ஃபைனல் ஸ்டேஜ். நுரை வர்றப்ப அவங்க சுதாரிச்சுட்டாங்கன்னா இன்னும் சிறப்பாயிரும்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ம்.
அதுக்கு முன்னாடி கால் வீக்கம் வரும், ரெண்டு காலையும் ஒரே மாதிரி வீக்கம் வரும், அழுத்தினா பள்ளம் விழும். அப்படி ஒரு நிலை, காலில் ரெண்டு காலையும் வீக்கம் இருக்குன்னா கூட கிட்னி பாதிக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
உடனடியாக புனர்நவாதி அரிஷ்டம் எடுத்துக்கிறணும், இந்த இஞ்சி ஒத்தரத்தை கொடுத்துடணும்.
நிச்சயமா. இந்த டிராவல்ல போறப்ப ரெண்டு கால் வீக்கமா அதுவும்
அதுவும் ஆரம்ப நிலை தான், டக்குன்னு சுதாரிச்சிடணும்.
அப்படியா?
ஆமா ஆமா, அது ரொம்ப ஆரம்ப நிலை.
ஆ. ம். ம். ஆனா அப்பயே செஞ்சுட்டா இன்னும் சிறப்பு.
சிறப்பு.
சூப்பர்.
அதுவும் 10 நாள் செஞ்சா போதும், அதுக்கு மேல வேண்டியதில்லை.
Super, super. அருமை, அருமை. நம்ம உறவுகள் நிறைய பயனடைஞ்சிருவாங்க. சாமி, இந்த கல்யாணம் ஆச்சுனோடனே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது இல்லையா? அதுக்கு நீங்க முத்திரை சொல்லியிருக்கீங்க, ஏற்கனவே நம்ம உறவுகளுக்கு சொல்லியிருக்கீங்க. அந்த இப்போ வந்து 7 லட்சம் உறவுகள் வந்தனால திருப்பி சொல்லுவாங்க. அந்த முத்திரையை பத்தி நம்ம உறவுகள் சொல்லுங்க சாமி.
கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடாது. எப்பயோ ஒரு நாள் முடிக்கும், அது பிரச்சனை இல்லை. அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படுது,
அப்படின்னாலே செல்வம் அங்க குறைய ஆரம்பிச்சிடும்.
இதை உடனடியாக பேசி தீர்த்துக்கணும்.
ம்.
என்ன பேசினாலும் தீர மாட்டேங்குது.
ம்.
என்ன, கணவனும் மனைவியோடு சண்டை போடுறதை விரும்புறது இல்லை, மனைவியும் சண்டை போடுறதை விரும்புறது இல்லை.
ம். ம்.
ஆனா ஏதோ ஒரு சக்தி அவர்களை ஒரு பொருந்தா நிலையை உருவாக்கிக்கிட்டே போகும்.
ம்.
அதுக்கு அனுமதிக்க கூடாது. உடனடியாக ரெண்டு பேரும் ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வந்து நான் சொல்ற இந்த முத்திரையை செஞ்சு பார்க்கட்டும். ஒரே நாள் ஒதுக்குங்க, 20 நிமிஷம் ஒதுக்கணும்.
ம்.
அதுதான் விஷயம்.
ம். ம்.
ஒரு டிவிக்கு முன்னாடி உட்காந்துக்கிங்க, நீங்க டிவியை பாருங்க,
ம். நீ பேசக்கூட வேணாம். ம்.
ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல
ம்.
நெருக்கமா உட்காந்துக்கணும், அவ்வளவுதான்.
ம். ம்.
உட்காந்துக்கணும். இன்னும் சொல்ல போனா இருவருடைய துடையும் ஒரு ஒரு தொடை மீது ஒரு தொடை உரசையபடி இருக்கணும்.
ம். ஆமா. ம். ம்.
அதுதான். இப்போ கணவன் என்ன பண்ணுவாருன்னா, மனைவி இடது கையில இந்த இப்படி இப்படி இந்த முத்திரை போட்டுக்கணும்.
ம். ம்.
கணவன் உள்ளுக்குள்ள வலது கையில, அவருடைய வலது கையில இப்படி போட்டு பிடிச்சிக்கணும்.
சின்முத்திரை மாதிரி. Right, okay. சங்கிலி மாதிரி.
மனைவியின் இந்த முத்திரைக்குள்ள கணவனின் இந்த முத்திரையை லாக் பண்ணிடணும்.
வலது கை கணவருக்கு, இடது கை மனைவிக்கு.
மனைவிக்கு அவ்வளவு பிடிச்சிட்டு உட்காந்துடணும், அவ்வளவுதான்.
ம்.
தனக்கு, அதாவது கணவனுக்கு வலதுபுறமாக மனைவி அமைந்திருக்கணும். அப்படி இந்த போட்டு உட்காந்துடணும். இருவருடைய துடையும் ஒட்டினபடி இருக்கணும். நீங்க டிவி பார்த்துக்கலாம்.
ம்.
20 நிமிஷம் ரெண்டு பேரும் முத்திரை எடுக்கக்கூடாது.
ம்.
இது ஒரு அற்புதமா வேலை செய்யும்.
ம்.
ஆமா, இதுக்கு பேர் வந்து கல்யாண சங்கிலி முத்திரைன்னே பேரு.
ம். கல்யாண சங்கிலி முத்திரை. ம்.
ஆமா, இந்த முத்திரையில 20 நிமிஷம் இருந்து விட்டால் போதும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம். அதன் பிறகு இருவருக்கும் இந்த கருத்து வேற்றுமை ஏற்படவே ஏற்படாது.
நிச்சயமா, நிச்சயமா. இவ்வளவு நேரம் பொறுமையா உட்காந்து நம்ம உறவுகளுக்கு பதில் சொன்னதுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்ல. ரொம்ப நன்றி.